ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் எறா பிரியாணி செய்யறதுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எறா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர், பட்டை கிராம்பு ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இது பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி. ஆஸ் யூஷுவல் நம்ம சிக்கன் மட்டன் பிரியாணி செய்கிற மாதிரி தான் இதுவும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் வைக்க போகிறேன் சாப்பாடு. ஆயில் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய், ஆனியன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எறாவை அப்படியே சேர்க்க போகிறதில்ல பிரியாணியில். இதை நல்லா கொஞ்சம் பாயில் விட்டுட்டு அதுலேருந்து வர தண்ணியை தான் நான் அந்த பிரியாணியில் சேர்க்க போகிறேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இதேமாரி இதுலேருந்து தண்ணி ஒன்று பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அதை தான் நான் அந்த தண்ணியை மட்டும்தான் நான் இந்த பிரியாணியில் சேர்க்க போகிறேன். தெரியல, ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு வந்து 1 kg இறா எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, நெக்ஸ்ட் தக்காளி, பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். மஞ்சத்தூள், பிரியாணி மசாலாவும் சேர்த்துட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா மந்திக்காக நான் அரைச்சி வச்சுருக்கிற மந்தி பிரியாணி மசாலா. நான் இதையும் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இதுமாரி மசாலா இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா நான் இந்த அளவு தான் அந்த மந்தி பிரியாணி மசாலா சேர்த்துக்க போகிறேன். இது வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலி நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் மிளகாத்தூள் சேர்க்கல. ஏன்னா நான் வந்து மிளகா வந்து போட்டிருக்கேன், பச்சை மிளகா 4 போட்டிருந்தால நான் சேர்க்கல. உங்களுக்கெலாம் தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றிடலாம். இந்த எறா வேக வச்சு எடுத்தோம் பார்த்திங்களா, அதோட தண்ணி இதை வந்து இது கூட சேர்த்தா தான் இந்த ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இதேமாரி சிக்கன் பிரியாணியும் இதேமாரி செஞ்சுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் அரிசியும் சேர்த்துடலாம். ஃபைனலாக இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துடலாம். ஃபைனலாக நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த இறால பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். இறா பார்த்திங்கன்னா நான் நல்லா மசாலாலாம் போட்டு அப்படியே பரட்டி வச்சுட்டேன். இது அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த ஆனியனை பொரித்து எடுத்துக்க போகிறேன். பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இதே வாணலில் நம்ம எறாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். ஃபைனலி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு எறா பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம அப்படியே மேலே எறாவெலாம் அப்படி எங்கள் வீட்டு எறா பிரியாணி இப்போ வந்து இந்த ஆனியன் அப்படியே மேலே தூவிக்கலாம். எங்கள் வீட்டு இறா பிரியாணி சூப்பராக சுவையாக மணமாக அழகாக ரெடி ஆகிடுச்சி. இந்த ஆனியன் பார்த்திங்கன்னா செம வாசனை. இதுக்கு ரைத்தாவும் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.